அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது Aathi Tamizhachi YouTube channel. நான் உங்கள் Aathi Tamizhachi. 20/9/2024 புரட்டாசி மாதத்தின் வெள்ளிக்கிழமையில் இரவு சுக்கிரஹோரை நேரத்தில், அதாவது 8 to 9 அல்லது 9:40லேருந்து 10:20க்குள்ளே இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு பரிகாரத்தை செய்யுங்க. இதற்கு தேவையான பொருள் 12 வெற்றிலைகள், 12 விரலி மஞ்சள். இது ரெண்டையும் வாங்கி வச்சுக்கோங்க. ஏற்கனவே வீட்டில் பூஜைக்கு பயன்படுத்த வெத்தலை எடுத்துக்கலாமான்னா தாராளமாக எடுத்துக்கலாம், தவறு கிடையாது. எடுத்து சுத்தமாக கழுவிட்டு காம்பை நீக்கிட்டு ஒரு மஞ்சள் அல்லது பச்சை நிற நூலை எடுத்து வச்சுக்கோங்க. வாராகி தேவியின் 12 திருநாமங்களை இந்த ஆடியோ கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் டைப் பண்ணியிருக்கேன். ஒரு வெத்தலையை எடுத்து ஒரு விரலி மஞ்சள் உள்ளே வச்சு வாராகி தேவியோட ஒரு நாமத்தை சொல்லுங்கள். அடுத்தது இன்னொரு வெத்தலையை எடுத்து அது மாதிரி வெத்தலையை எடுத்து விரலி மஞ்சளை உள்ளே வச்சு வாராகி தேவியோட திருநாமத்தை சொல்லி இந்த 12 வெற்றிலைகளையும் மாலை போல் தொடுத்து வாராகி தேவி கழுத்தில் இப்போ நான் சொன்ன நேரத்தில் போடுங்க. இதை நீங்கள் செய்கிறதுனால உங்கள் வீட்டில் ரொம்ப சீக்கிரமாகவே மங்கள காரியங்கள் கைகூடி வரும். காரிய தடைகள் எதுவாக இருந்தாலும் நிச்சயமாக நீங்கும். பணவசியம் உண்டாகும். குடும்பத்தில் ஒற்றுமையும் மகிழ்ச்சியும் உண்டாகும். இந்த பதிவில் உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தாலும், பூஜை பொருட்கள் தேவைப்பட்டாலும், பஞ்சமி யாக வேள்வியில் உங்கள் குடும்ப உறுப்பினரின் பெயருக்கு குங்கும அர்ச்சனை செய்து கொள்ள விரும்பினாலும் 9344692042 இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்கள். இன்னும் எண்ணற்ற பதிவுகள் தொடர்ந்து வர இருக்கு. வாராகி தேவியினருள் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் நிச்சயமாக கிடைக்கும். நல்லதே நடக்கும்.